பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
கடந்த 5 ஆண்டுகளில் ஜம்மு Kashmir க்கு உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது என்று மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சார அமைச்சர் Gajendra Singh Shekhawat தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள அவர், 2023ஆம் ஆண்டில் 2,06,79,336 உள்ளூர் சுற்றுலா பயணிகளும் 55,337 வெளிநாட்டு பயணிகளும் ஜம்மு Kashmir க்கு வந்த நிலையில் 2024ஆம் ஆண்டில் 2,35,24,629 உள்ளூர் சுற்றுலா பயணிகளும் 65,452 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் ஜம்மு Kashmir க்கு வந்துள்ளனர். 2024ஆம் ஆண்டு உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை 13.76%ஆகவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை 18.28%ஆகவும் அதிகரித்துள்ளது. ஜம்மு Kashmir இன் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த 2016-17இல் 519 கோடியே 58 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சகம் மொத்தம் 6 திட்டங்களுக்கு அனுமதி வழங்கி இருந்த நிலையில் அனைத்து திட்டங்களும் முழுமையாக முடிவடைந்துள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.